எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறது வந்து சோயா கிரேவி. அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் சோயா வெந்நீரில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், சோம்பு, வத்தல், சீரகம், சோம்பு, மிளகு வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வெந்நீரில் ஊற வச்சுருக்க சோயாவை எடுத்து பிழிஞ்சு இதே மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு துருவி எடுத்து வச்சுக்கணும். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் சோம்பு, வத்தல், அடுத்து வெங்காயம், தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கணும். கொஞ்சம் வதங்கட்டும். அடுத்து தக்காளி போட்டு வதக்கி விடணும். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், அடுத்து கறி மசாலா தூள் போட்டு நல்லா கிண்டி விடணும். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும், கிரேவிக்கு தேவையான அளவு.
My father is completely all right. நல்லபடியா இருக்கீங்களா? இப்போலாம் என் கண்ணுக்கு அவரு வேற.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்த பிறகு துருவி வச்சுருக்க சோயாவை சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கிண்டி விடணும். அடுத்து சோம்பு, சீரகம், மிளகெல்லாம் வறுத்து பொடி செஞ்சு வச்சுருக்க பொடியை தூவிக்கணும். தூவி நல்லா கிண்டி விடணும். சூப்பரான சோயா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.